நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் ரேஷன் அட்டை தொடர்பாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழக உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது தமிழகத்தில் புதிதாக ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பித்தவருக்கு விரைவில் கார்டுகள் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். அதாவது இதுவரை தமிழகத்தில் புதிய ரேஷன் கார்டுக்கு 2.8 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இவர்களுடைய ரேஷன் கார்டுகள் பிரிண்டிங் செய்வதற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்தும் இன்னும் 30 நாட்களில் மாவட்டம் வாரியாக அனுப்பி வைக்கப்படும். அதன் பிறகு ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகள் கைகளில் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் ரேஷன் கார்டு பெறுவதற்கு ஏராளமானோர் விண்ணப்பித்து காத்திருக்கும் நிலையில் கடந்த வருடம் முதல் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுடைய ரேஷன் கார்டுகள் இன்னும் 30 நாட்களில் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரேஷன் கார்டுகளை வந்து பிரிண்ட் செய்யறதுக்காக அனுப்பி வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 30 நாட்களில் மாவட்டம் வாரியாக அனுப்பி வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்கள் கூடிய விரைவில் உங்களுடைய புதிய ரேஷன் கார்டை பெற்றுக்கொள்ளலாம்.